அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யார் இறை நம்பிக்கை கொண்டு பிறகு தமது இறை நம்பிக்கையில் அநீதியை கலந்துவிடவில்லையோ அவர்களுக்கு மட்டுமே பாதுகாப்பு உண்டு. மேலும் அவர்களே நல்வழி பெற்றவர்கள் ஆவர் எனும் இறைவசனம் அருளப்பெற்ற போது நபித்தோழர்கள் எங்களில் யார்தான் தமக்குத் தாமே அநீதி இழைக்காதவர் என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ் இணை கற்பிப்பதுதான் மிகப்பெரும் அநீதியாகும் எனும் வசனத்தை அருளினான். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் 2 பாடம் 32. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நயவஞ்சகனின் அடையாளங்கள் மூன்றாகும். அவன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், அவனிடம் நம்பி ஏதேனும் ஒன்றை ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் 2 பாடம் 33. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு குணங்கள் எவனிடம் உள்ளனவோ அவன் அப்பட்டமான நயவஞ்சகன் முனாஃபிக் ஆவான். எவனிடம் அவற்றில் ஒரு குணம் உள்ளதோ அவன் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு குணம் அவனிடம் குடியிருக்கும். ஏதேனும் ஒன்றை நம்பி ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வதும், பேசும்போது பொய் சொல்வதும், ஒப்பந்தம் செய்து கொண்டால் நம்பிக்கை துரோகம் செய்வதும், வழக்காடினால் நேர்மை தவறுவதும் தான் அவை நான்கும். இதை அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் 2 பாடம் 34.